அரசியலில் களமிறங்கியுள்ள காரணத்தினால சினிமாவிலிருந்து விலகியுள்ளார் Thalapathy Vijay அவர்கள். இவர் நடிப்புல கடைசியாக வெளியாக இருக்கும் ஜனநாயகன் படத்தை திரையில பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. படத்துடைய முதல் பாடல் சமீபத்தில் வெளியாகி செம்ம ஹிட் அடித்தது. 50 மில்லியனுக்கும் மேல் யூடியூப்ல பார்வையாளர்களை பெற்று தளபதி கச்சேரி அப்படின்ற பாடல் சாதனையுமே படைச்சிட்டு இருக்கு. மேலும் இதனை தொடர்ந்து வர டிசம்பர் 27ஆம் தேதி ஜனநாயகன் படத்துடைய இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடைபெறும் அப்படின்னுமே அறிவிச்சிருக்காங்க. விஜய் சாருடைய கடைசி இசை வெளியீட்டு விழா கண்டிப்பாக வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே ஆவலுடன் எதிர்பார்க்கிறாங்க. இந்த நிலையில தன்னுடைய கடைசி படத்துல வரலாற்று சாதனை படைத்திருக்காரு நம்ம தளபதி அவர்கள். ஜனநாயகன் திரைப்படத்துடைய தமிழக திரையரங்க உரிமை 105 கோடிகளுக்கு மேல விற்பனையாக இருக்கு. அதுவுமே ஒரே விநியோகஸ்தருக்கு தராமல் ஒவ்வொரு ஏரியாவையுமே பிரித்து விற்றிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்றதுனால Thalapathy Vijay அவர்களுக்கு தொடர்ந்து பல வாழ்த்துக்களுமே குவிஞ்சிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.